உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் ஏற்படுகிறது. நவம்பர் 28ஆம் தேதி இந்த சனி பகவான் மீனத்தில் இருக்கின்றவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அவர் நல்லபடியாக தான் வந்தார் மீனராசிக்கு. அவரை பெயர்ச்சி அடைந்து நிறைய நற்பலன்கள் எல்லாம் தந்தார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்தார். திடீர்னு வக்கரமாயி, மீனத்துக்குள்ளேயே வக்கரமாயி நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை கொடுத்தார். சில ராசிகளுக்கு நன்மையை கூட பண்ணார். இப்போ பழையபடி ஹோம் பேக் என்ன ஆயிட்டாரு? சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். பின்னோக்கி சென்று சரியாகி விடுகிறார். இந்த சனி வக்கர நிவர்த்தியாலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யார் யாருக்கெல்லாம் பிள்ளை செல்வம் வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க போன்ற நிறைய விஷயம். இந்த புத்தாண்டு வரும்போது சனி பயிற்சி இல்லாம ஒரு புத்தாண்டா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் எனும் ஒரு ஆழமான நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்க. இனி ஒவ்வொரு ராசிக்குமாக பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? சனி வக்கர நிவர்த்தியை பொறுத்தவரையிலே தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய விஷயமே என்ன அப்படின்னா, இந்த 1 2 ராசினா 2 3 கூடியவர் 4ஆம் இடத்திற்கு வந்தார். 4ஆம் இடத்திற்கு வந்தவர் என்ன பண்ணிட்டாரு? வக்கரம் அடைந்து விட்டார். ராசிநாதன் உங்களுக்கு 2 கூடையவன் பிளஸ் 3 1 உங்க 3 கூடையவன் ரெண்டு பேருமா சேர்ந்து 4ஆம் இடத்திற்கு வந்தாங்க. தனாதிபதி 4ஆம் வீட்டிற்கு வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தனாதிபதி வந்து நிறைய பணம் தருவதற்காக வந்தார். கேந்திர பலம் பெற்று. கேந்திர பலம் பெற்று வந்த தனாதிபதியை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த இதானதுனால வக்கரமானதுனால பண வரவு நின்று போச்சு. நிறைய பேருக்கு பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணேன் சார், நிறைய ரொட்டேஷன் ஆகும் நம்பி தான் இன்வெஸ்ட் பண்ணேன், ஆனால் அப்படியே நின்று போச்சு, எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. இப்போ பிஸ்னஸ் ஓடுமா ஓடாதானே தெரியல, ஒரே கண்ணு குழப்பமா இருக்கு போன்றவைகள்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் முக்கியமான விஷயமாக என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்த 4ஆம் இடத்திற்கு சனி பகவான் வந்ததே ஒரு நல்ல விஷயம்தான். பட் ஆனால் அது வந்து வக்கரமாகும் பொழுது, 4ஆம் இடத்தில் வக்கரமாகும் பொழுது அனதர் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கொடுத்துட்டே இருக்காரு. இப்போ அடுத்ததாக இந்த 4ஆம் இடத்திற்கு வந்தவர் டோட்டலா பண வரவை நிறுத்திடுறார். சம்பளம் வருமானே தெரியல சார், கம்பெனி பாஸ்ட்டு கேட்டேன், கம்பெனி நஷ்டத்துல போதும், 2-3 மாசம் வெயிட் பண்ணுங்க, சேர்த்து வச்சு தரேங்கிறாரு. வேலை பார்க்கறதா வேணாமான்னே தெரியல, ஒரு குழப்பமா இருக்கு.
பாஸ் எல்லாம் என்னமோ நல்லா தான் இருக்காரு, ஆனால் எனக்கு சம்பளம் கொடுக்க தான் அவரால் முடியல போன்ற பிரச்சனைகள். அவர்கிட்ட அது கேட்கவும் முடியல, கேட்டால் கோச்சுப்பாரு, வேலையை விட்டு நிறுத்திடுவாருன்னு வர பயமா இருக்கு, ஒரு எக்குத்தப்பான ஒரு சிக்கலான சுச்சுவேஷன்ல மாட்டிகிட்டு இருக்கேன் போன்றவைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். இப்போ இந்த ரெண்டு குடையவன் வக்கர நிவர்த்தி அடைந்த பின்புதான் பணவரவுக்கான ஒரு திறவுகோலே தெரியும். சரிப்பா, உனக்கு 2 மாசம் சம்பளம் தரல, வித் அரியர்ஸோட உனக்கு நான் வந்து 3வது மாசம் நான் தந்துடுறேன் என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஓகே. ஒரு சம்பாட் சம்ஹவ் நின்று வந்ததுக்கு காசு கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு வந்துச்சு என்றாவது ஒரு அப்போ 3 மாசப்பா இருந்திருந்தா நம்ம செலவு பண்ணியிருப்போம், அது வேற விஷயம். பட் ஆனால் சேர்த்து வச்சு வரும்போது ஒரு சந்தோஷம், ஏதாவது ஒரு பெரிய பிளான் பண்ணலாம். 10,000 10,000 5 மாதம் கொடுக்குறாங்க, ஒன்றும் எல்லாம் வேஸ்ட்டு தான். அதே 50,000 மொத்தமாக 5வது மாதம் கொடுத்தா அதை எதிர்த்து ஏதாவது ஒன்று பண்ணலாம். அப்போ அந்த பணத்தினுடைய வேல்யூ, அதுதான் நான் சொல்ல வர்றது. என்னவென்றால் இந்த முக்கியமான விஷயமே என்னவென்றால் ராசிநாதன் 2 குடையவன் 3 குடையவன் 4ஆம் இடத்திற்கு வரும்பொழுது இதெல்லாம் நடக்கிறது. அடுத்ததாக இந்த 2 குடையவன் 3 குடைய 4ஆம் இடத்திற்கு வருவதைப் போலவே 4இல் இருக்கின்ற சனி பகவான் 5 4 5 6 பார்க்கிறார். 6ஆம் இடமாகப்பட்ட ரண ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார். வியாதி கடன் கஷ்டத்தை பார்க்கிறார். வியாதி கடன் கஷ்டம் இதெல்லாம் பார்க்கிறார். ஸோ அப்போ வியாதி கடன் கஷ்டத்தை சனி பகவான் பார்த்துறார். அப்போ சனினாலே அடிமை கிரகம்னு பேரு. அதாவது இன்னொரு இடத்துல வேலை பார்க்கறது தான் சனி பகவான். அப்போ இன்னொரு இடத்துல வேலை பார்க்கறதுக்கான அம்சங்கள் எல்லாம் சனி பகவான் தருகிறார். யாருக்காவது உங்களுக்கு வேலை கிடைக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் வருகிறது. வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். இப்போ நான் வந்து பி மெக்கானிக்கல் படித்து 2 வருஷம் ஆகுது சார், இன்னும் வேலையே கிடைக்கல. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். குரு சனி பகவானுடைய அருளாலே 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது ரணருண ரோக சத்துருஸ்தானத்தை வேற பார்ப்பதால் வியாதி கடன் கஷ்டமே இல்லாமல் போயிடும். அடுத்ததாக 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது மறைமுக எதிரிகள் எல்லாம் சரியாயிடுவாங்க. சார், உங்கள் பலத்தோடு மோதுபவன் எதிரி, உங்கள் பலவீனத்தோடு மோதுபவன் துரோகி. உங்கள் பலவீனத்தோடு மோத போகிறார்கள். அதெல்லாம் சரியாகும். அடுத்ததாக முக்கியமான விஷயமே என்னவென்றால் இந்த இவரை சனி பகவான் 4லிருந்து 7ஆம் பார்வையா 10 பார்க்கிறார். இதுதான் பெரிய ஹைலைட்டே. 10 சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா மாபெரும் உலக புகழ் பெறுறீங்க. 10ஆம் இடம் என்பது சும்மா கிடையாது சார். சனி பகவானுக்கு மட்டும் 10ஆம் இடத்தோட தொடர்பு வந்தால் நீங்கள் உலக புகழ் பெறுவீர்கள். இதில் மாற்ற முடியாத கருத்து. உலக புகழ் பெறுவீங்க, வேர்ல்டு வைடு. புஷ்பான்னா ஃப்ளவர் இல்லை, ஃபயரு, அதெல்லாம் ஏற்படும். 10 சனி பகவான் பார்க்கிறார். அடுத்து அந்த 10ஆம் இடத்தை பார்த்ததை போலவே ராசியை பார்க்கிறார், உடம்பை பார்க்கிறார். உடம்பை சனி பகவான் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா உடல்ல ஒரு தெம்பை கொடுக்குறார், தைரியத்தை கொடுக்குறார், இதெல்லாம் பண்றார். ஸோ அப்போ ராசியை உடம்பு பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு எதையும் முடிக்க வேண்டும், எதையும் செய்ய வேண்டும். முக்கியமாக நோயாளிகள், தனுசு ராசிக்கார நோயாளிகள் யாராவது இருந்தால் இதை தயவுசெய்து சந்தோஷப்படுங்க, உங்களுக்கு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் எதுவும் வராது.
உங்களுக்கு ஒரே பிரச்சனைகள் இருந்தால் அது தன்னால் சரியாயிடும். ராசிநாதன் உங்களுக்கு வந்து ராசியை சனி பகவான் பார்க்கும்போது உடல்ல இருக்கக்கூடிய வேகங்கள் தைரியத்தை தருகிறார். ஸோ இந்த சனி வக்கர நிவர்த்தி என்பது பணவரவை தருவதைப் போலவே உலக புகழையும் பெற வைக்கிறார். 10ஆம் இடம் என்பது ஜீவனஸ்தானம். நிறைய பேருக்கு பொழப்ப தான். அப்போ 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது பொழப்ப கொடுக்கிறார், தைரியத்தை கொடுக்கிறார், இதெல்லாம் ஏற்படுத்துறார். ஸோ இது வரைக்கும் எனக்கு எப்படி வேலை போகிறதுக்குனே தெரியாம வாழ்க்கை நின்று போயிருந்தது சார். சனி பகவானுடைய இந்த பார்வை தான், 10ஆம் இடத்து பார்வை தான் எனக்கு திரும்ப மீட்டு கொடுத்துச்சு போன்றவைகள்லாம் ஏற்படும். சனி பகவானுடைய இந்த 10ஆம் இடத்து பார்வை என்பது இத்தனை பெரிய நல்ல விஷயங்களை உண்டாக்குகிற தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பு. நண்பர்களே, உலகத்துல இந்த கிரகங்கள்லேயே ரொம்ப சுப கிரகமாக குருவை நாம் கருதுறோம். குரு வந்தால் நம்ம வாழ்க்கையில கல்யாணம் ஆகிடும், குரு வந்தால் குழந்தை பிறந்துரும், குரு தான் வாழ்க்கையில எல்லாமே நம்ம சொல்றோம் இல்லையா? எதையுமே குரு பலம் வந்தாச்சா பாருங்க அப்படிம்போம். ஆனால் அந்த குருவுக்கு சற்றும் சளைத்ததல்ல சனியினுடைய பயிற்சி. இது நிறைய பேருக்கு தெரியாது. சனி பகவான் மட்டும்தான் கமிட்டடா இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று சொன்னா செய்வார். ஃபார் எக்ஸாம்பிள், அதனாலதான் என்னோட ஃபேவரட் டைலாக சொல்லுவேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி கமிட்டடா இருப்பார். இப்போ குரு பகவான் என்ன பண்ணார், I tried my level best, ஆக்சுவலாக நான் வந்து என்ன பண்ணாலும் என்னால் முடிஞ்சதை செஞ்சு பார்த்துட்டேன், பட் நடக்கலை, இந்த மாதிரிலாம் சொல்லி விட்டுருவார். ஆனால் சனி கோர்ட்டில் அந்த வார்த்தைகளே கிடையாது. சனியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தை தான், சொன்ன செய்வார். அதுதான் அதுக்கு இருக்க நல்ல விஷயம். இருந்தாலும் சனினா ஒரு பயம். காரணம், ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கண்டக சனியோ எது வந்தாலும் நம்ம வாழ்க்கையை தடை பண்ணுதே, நம்ம வாழ்க்கையில் ஒரு தடசத்தை கொடுக்குதே போன்ற எண்ணங்கள் எல்லாம் ஏன் வருதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் சனி பகவானை பற்றி நமக்கு இருக்கிற பயம். உண்மையிலே சனி உங்களை பெருசாலாம் ஒன்றும் பண்ணவே பண்ணாது. நிறைய பேரை கேட்டிங்கன்னா ஏழரை சனி பீரியடில் தான் அவங்க வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க. ஏழரை சனி பீரியடில் தான் எந்திரிச்சு ஓட ஆரம்பிப்பாங்க, வாழ்க்கையில வேகமாக ஓடுவாங்க. காரணம் என்னன்னா, ஒரு சோதனைகள் வரும்பொழுது தான் அது சாதனையாக செய்யணுங்கிற எண்ணமே வரும் மனிதர்களுக்கு. சோதனையே வராத வாழ்க்கையில ஓட்டமே இருக்காது. இந்த ஓட்டம் எங்கேருந்து வருது அப்படின்னா ப்ரெஷர் வரும்போது தான் வரும். இப்போ 12ஆம் இடம் இந்த சனி பகவான் வக்கரமாகும் போது நிறைய பேர் வேதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. தெரியாம எக்குத்தப்பா மாட்டிக்கிட்டோமே, போய் தெரியாம யானை வாயில மாட்டிக்கிட்டோமேங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரர்கள்லாம் சொல்லனாத துன்பம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்கள்லாம் 7ல் போய் சனி வக்கரமாய் கல்யாணம் ஆகலை, இப்படி நிறைய ராசிக்காரங்க ஒரு ஒரு பிரச்சனையில மாட்டினாங்க. மீனராசிக்காரங்களாம் ஒரு அடிக்ஷனுக்குள்ளேயே போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரங்க பணமே இல்லை. ஒவ்வொரு ராசிக்காரங்களை கேளுங்க, ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் ராசிக்கும் உங்களை படாத பாடுபடுத்தியது உண்மைதான். ஆனால் இப்பொழுது வக்கர நிவர்த்தி அடைந்ததால் நீங்கள் ஹோம் பேக் டு நார்மல். கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்தது, இப்போ திரும்ப நார்மல் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்க வேண்டியதுதான். You came back to normal life. புயல் திரும்பியது, புயல் முடிந்தது, அமைதி திரும்பியதுன்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இந்த கதை. அமைதி வாழ்க்கை மீண்டும் திரும்புகிறது. சனி பகவானுடைய இந்த வக்கர நிவர்த்தியை முன்னிட்டு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான்.
மீண்டும் சனியோட டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறோம். கொஞ்ச நாளாக ரொம்ப டென்ஷன் சனியாக இருந்தார், இப்போ நார்மல் சனி ஆயிட்டார். அவர் நல்ல காலத்திலேயே நிறைய செய்வார், இப்போ நார்மல் சனியானா மட்டும் என்ன அப்பொழுது இப்போ நான் பட் அந்த மோடுக்கு இந்த மோடு பரவாயில்லையா? அப்பானாலே பயந்தான். அப்பா அக்ரஸிவ் மோடில் இருக்கும்போது ரொம்ப டெரர், இப்போ நார்மல் மோடுக்கு இருக்கார். அதனால ஓரளவுக்கு கொஞ்சம் பக்கத்தில் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அந்த மாதிரி சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிறைய நன்மைகளை தருகிறது. சனி பகவான் கோர்ட்டில் எதுக்குமே நேரடி தண்டனைகள் தான், இன்டைரக்ட் தண்டனைலாம் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக வேலை பிடிங்கிறவர், ஸ்ட்ரெயிட்டாக காதில் பிரித்து வச்சிருவார், ஸ்ட்ரெயிட்டாக எல்லாமே ஸ்ட்ரெயிட் தண்டனைகள் தான். அவ்வகையில் இந்த நம்ம கூடவே 10 வருஷமா நம்ம கூடவே இருந்திருப்பாங்க, யார் துரோகின்னு தெரியாது. சனி பகவான் வந்து 10 நாள்ல தூக்கி வெளியே போட்டுருவார், இவன் தான் துரோகின்னு. 10 வருஷமா பிஸ்னஸ் உங்களுக்கு நடத்த தெரியாது, என்ன பண்ணணும்னு தெரியாது. சனி பகவான் வந்து 10 நாள்ல பிஸ்னஸை தூக்கி மேலே வச்சிருவார், உச்சத்தில் வச்சிருவார். அவருக்கு தெரியும் எங்க தட்டினா எங்க வலிக்கும்னு. அதெல்லாம் சனி பகவானோட தனித்திறமைகள். ஆகையினாலே இந்த சனி பகவானோட வக்கர நிவர்த்தி தொடங்கி இந்த புத்தாண்டும் உங்களுக்கு சூப்பராக பிறக்க போது. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இணைந்ததில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.